ஆதித்யாஜ சோமாஜா மங்கராஜ புதாஜா குரு சுக்ர சனிப்ய ராகவே கேதவே நமோ நமகா எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய சுர்ணாம்பிகை மீத பீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடவுளருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி செப்டம்பர் மாதம் இந்த செப்டம்பர் மாதம் முதல்ல கிரக அமைப்புகள் பிளானட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துப்போம் முக்கியமாக இரண்டு மாற்றங்கள் ஒன்று செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வரையிலும் சூரியன் வந்து சிம்ம வீட்டில் இருக்கிறாரு அதுக்கப்புறம் புதன் வீடாக இருக்கக்கூடிய கன்னீராசிக்கு வந்து விடுகிறார் இத்தனை நாளாக உலகமே கஷ்டப்பட்டது அப்படின்னு சொல்லலாம் ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை காரணம் கண்ணியில் இருந்த செவ்வாய் பொதுவாகவே பன்னிரண்டு ராசி அன்பர்களுக்கும் ஒரு இரண்டு மாதமாக எதுவுமே கண்ட்ரோலில் இல்லை அப்படிதான் சொல்லணும் நீங்கள் எவ்வளோ புத்திசாலியாக இருந்து எவ்வளோ சிக்கனமாக இருந்தாலும் அல்லது ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்து அதிகமாக செலவு பண்ணாலும் நீங்கள் எப்படி இருந்தாலும் விரயங்களை அடுத்து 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 வரக்கூடிய செலவுகளை அந்த எக்ஸ்பென்சஸ்ஸை உங்களால் கண்ட்ரோல் பண்ணியிருக்கவே முடியாது கண்ணியில் செவ்வாய் தங்கினால் கடலும் வற்றி போகும் கடல் ஏதாவது வற்றி போய் நம்ம பார்க்கும் பார்க்க முடியுமா ஆனால் கண்ணியில் செவ்வாய் தங்கினால் கடலும் வற்றி போகுமா அப்போ அந்த அளவுக்கு ட்ரையாக கொண்டு வந்துருமா இது ஜோதிட சொல் உண்மையிலேயே அந்த வார்த்தை ஆக்டிவேட் ஆச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் உண்மையிலேயே கடந்த இரண்டு மாதங்கள் அந்த செவ்வாய் வந்து கண்ணியில் இருக்கிறவர்களும் யாராக இருந்தாலும் சேமே நாலு நாள் போய் ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு வந்தார்னா பார்த்துக்கோங்க அப்போது அது வந்து நிறைய கமாண்ட் இருக்குது நமக்கு வேணாம் அப்போது யாராக இருந்தாலும் அந்த செவ்வாய் அந்த வேலையை செய்தது அப்போ இந்த சூழ்நிலை முதல்ல மாறுது யாராக இருந்தாலும் பன்னெண்டு ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல செய்தி இந்த மாதத்தில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து வ நடந்து கொண்டிருக்கிற வீண் செலவுகள் குறையும் செலவுகளை கண்ட்ரோல் இல்லாமல் என்ன மீறி போயிட்டு இருக்கு சாமி என்னால் தடுத்து நிப்பாட்ட முடியலை எனக்கு நடக்கக்கூடிய செலவுகளை தடுக்க முடியவில்லை தூங்கி எழுந்தால் ஏதோ ஒரு செலவு வருது தூங்கி எழுந்தோம்னா என்ன ஃபோன் வருமோ இன்றைக்கி எந்த பொருள் என்ன வேலை வைக்குமோன்னு தெரியல ஆஃபீஸ் என்ன நடக்குமோன்னு தெரியல அல்லது கம்பெனியில் எந்த பொருள் என்ன ஆகுமோன்னு எனக்கு தெரியல என்ன என்ன வேலை வைப்பாங்கன்னு தெரியல இல்லை எந்த டிரைவர் கால் பண்ணுவான்னு எனக்கு தெரியல சாமி அப்போ தூங்கி எழுந்தோம்னா அந்த பயம் இருக்குது இன்றைக்கி என்ன செலவு வரப்போதோ என்ன கால் வரப்போதோ என்ன ஃபோன் வரப்போதோன்னு அந்த மாதிரி வீண் செலவுகள் ஆனால் வீண் விரயங்கள் இருக்குமே ஆனால் அந்த சிறு சிறு விபத்துக்கள் அதெல்லாம் ஆனால் அவை எல்லாம் டோட்டலாக சேஞ்ச் போது மீண்டும் ஒரு இயல்பு நிலைக்கு வாழ்க்கை திரும்பும் இதுதான் இந்த செப்டம்பர் மாதத்துக்கான ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்தி ஃபஸ்ட்டு இந்த செய்தியை மனசில் வாங்கிப்போம் செவ்வாய் மாறிடுறாரு அதனால் இயல்பு நிலைக்கு நீங்கள் எல்லாம் திரும்பி வந்து விடுவீர்கள் அதே போல் இந்த செவ்வாய் சனி சேர்க்கை சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருந்த காரணத்தினாலே நிறைய குறிப்பாக குடும்ப பெண்களுக்கு உடல்நிலை ஆரோக்கியம் செவ்வாய் சனி சேர்ந்தாக்கா அதுவும் இந்த கேதுவுடைய தொடர்பு வரும்போது அது ஆப்ரேஷன் சிறு சிறு ஆப்ரேஷன் கட்டி கட்டினாலே ஒன்று அது கர்ப்பபையில் வரக்கூடியதாக இருக்கும் இல்லை செஸ்ட்டு கேன்சராக இருக்கும் அந்த மாதிரி இதேன்னு ஒன்று கட்டி தான் அதான் விஷயம் அப்போ உடல்நிலை ஆரோக்கியங்கள்லாம் நல்லா இம்ப்ரூவ் ஆக போகுது ஹெல்த் வைஸ் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் சிறு சிறு ஆப்ரேஷன்ஸு சின்ன சின்ன விபத்துக்கள் கிழவு வந்துட்டேன் மேலே விழுந்துட்டேன் வண்டியில் போகும்போது இப்படி வாயிடுச்சி இந்த மாதிரி சிறு சிறு விபத்துக்கள் எலும்பு முறிவுகள் போன்ற இன்ஜுரிஸ் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட சரியாக கூடிய காலம் ஸோ ஹெல்த் வைஸ்னால நல்ல இருக்கும் இன்னும் கூட சிங்கிள் லைனில் ஒரு வழி ஒரு வார்த்தை சொல்கிறேன் தைரியம் சொல்கிறேன் இந்த செப்டம்பர் மாதம் விபத்துக்கள் இருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள் விபத்துக்கள் குறையும் ஸோ ரெண்டு சப்ஜெக்ட் ஒன்று மன மகிழ்ச்சி நிம்மதி செலவுகள் குறையும் இன்னொன்று ஹெல்த்தில் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்க போகுது அதே போல் இந்த டெக்ஸ்டைல் பிஸ்னஸ்ஸு கோல்டு பிஸ்னஸ்ஸு ஆர்கிட்டெக்ட் செய்யக்கூடியவர்கள் ஆட்டோ கேடு பிளானர்ஸு டிசைனர்ஸு கலைத்துறை இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு அற்புதமான கால நேரம் ஏன்னா சுக்கரன் அற்புதமான இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு அதே போல் தியேட்டர்ஸு மால் சென்டர்ஸு அப்புறம் திருமண மண்டபங்கள் இதெல்லாம் சுக்கரனுடைய காரகத்துவம் எங்கெல்லாம் அப்ளை ஆகுமோ இவங்க எல்லாருக்குமே இந்த செப்டம்பர் மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது ஸோ இப்படி நம்ம தனித்தனியாக பார்த்துக்கிட்டே போகலாம் வாருங்கள் உங்கள் ராசிக்கு என்ன போகுது உங்களுக்கு என்ன போகுது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம் அன்பார்ந்த துலாம் ராசி என்பர்களே செப்டம்பர் மாதம் துலாம் ராசி என்பர்களே நீண்ட நாட்களாக நீங்கள் நினச்சிட்டு ஒரு சில விஷயங்கள் உறுதியாக கூடிய காலம் ரொம்ப நாட்களா ஒரு விஷயத்தை எதிர்பார்த்திருக்கீங்க வருமானமாக இருக்கலாம் தொழிலா இருக்கலாம் பதவியாக இருக்கலாம் அல்லது ஒரு அரேஞ்ச்மெண்ட்டாக இருக்கலாம் திருமணமாக இருக்கலாம் காதலாக இருக்கலாம் வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வருது அல்லது இப்படி கூட சொல்லலாம் நீண்ட நாட்களாக இழுபறியில் இருந்து வரக்கூடிய ரப்பர் மாதிரி இழுத்துக்கிட்டே போகுது ஜவ்வு மாதிரி இழுத்துக்கிட்டே போகுது ஒரு முடிவு தெரியவே மாட்டேங்குது உண்டா இல்லையான்னு முடிவு காண முடியல நம்பி இருக்க முடியல அப்போ இப்படியெல்லாம் இழுபறியில் இருக்கக்கூடிய முடிவு தெரியாத விஷயங்களுக்கெல்லாம் நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய காலம் நீண்ட நாட்களாக நீங்கள் மனசில் நினச்சிட்டுருக்கிற ஒரு விஷயம் உறுதிப்படுத்தக்கூடிய மாதமாக கண்டிப்பாக உனக்கு தாண்டா அது கவலைப்படாத நிச்சயமாக துலாம ராசியா நீ என்னப்பா துலாம ராசியா உனக்கு உண்டுப்பாது அப்படின்னு உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணக்கூடிய மாதம் காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா இரண்டு ஏழுக்குடைய செவ்வாய் உங்கள் ராசியரை சஞ்சாரம் செய்கிறார் இரண்டு ஏழுக்குடையவன் குருவுடைய பார்வை குருவுக்கும் செவ்வாய்க்கும் அங்கு தொடர்பு ஏற்படுகிறது அப்போ நிச்சயமாக பதவிகள் சம்பந்தப்பட்டது அதிகாரம் சம்பந்தப்பட்டது வேலை வாய்ப்புகள் ஸ் லைசன்ஸாக இருக்கலாம் விசாவாக இருக்கலாம் ரினிவல் பண்ணுறது அப்போது அதிகாரம் சம்பந்தப்பட்டது வேலை வாய்ப்புகள் ப்ரமோஷன்ஸு பிஸ்னஸ் ரிலேட்டடான ரினிவல்ஸு அக்ரிமெண்ட் காப் அக்ரிமெண்ட்ஸு இவை எல்லாமே பதவிகள் உள்ள ஒரு மூணு வருஷம் தலைவர் போஸ்ட்டுங்க திரும்பவும் உங்களையே போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு புரியுதா அப்போ துலாம் ராசி என்பர்களே இந்த செப்டம்பர் மாதம் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வரக்கூடிய ஒரு சில வேலைகள் நடக்கக்கூடிய காலம் ரொம்ப நாளாக எங்களுக்கு ஒரு சொத்து வர வேண்டியது இருக்கு வருமா இந்த மாதம் கிடைக்குமா ரொம்ப நாள் ஆகுதுங்க சாமி மாமனார் வீடு சொத்து மாமியார் வீட்டு சொத்து துலாம் ராசிக்கலாம் நிச்சயமா வெளியிலிருந்து வரக்கூடிய சொத்து பத்துக்கள் வந்து சேரும் உங்களது இல்லாமல் வெளியிலிருந்து நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சில சொத்து பத்துக்கள் வந்து சேரும் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் மாதம் வருமானம் சிறப்பானதாக இருக்கும் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் வரவு செலவுகள் கைகூடும் இன்னும் சொல்ல போன துலாமி என்பர்களே நல்ல முன்னேற்றம் இருக்கும் பிசினஸ் சிறப்பானதாக இருக்கும் கஷ்ட நஷ்டங்கள் இருக்கலாம் மெயினா இட பிரச்சனைகள் வாஸ்து தோஷங்கள் பாடா படுத்தி எடுக்கும் நல்லா ரன் ஆகுது கம்பெனி நல்லா போகுது பட் ரிஜெக்ஷன்ஸ் வருது இல்லைன்னா வந்து பையர்ஸ் ஒரு நல்ல ஒப்பீனியன் இல்லாமல் இருக்குது பேமெண்ட் சரியாக வரல ஃபண்டு டிமாண்டு இல்லைன்னா ஒரு ரெண்டு மூணு பிஸ்னஸ் நடந்துட்டு இருந்தது ரொட்டேஷன் கட் ஆகிடுச்சு இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய துலாமராசி அன்பர்களே அந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகும் உங்களுக்கு என்ன மாதிரியான கஷ்டம் இருக்குது உங்களுக்கு எப்படி சரி பண்ணணும்னு எனக்கு தெரியும் சார் நீங்கள் ஒரு துலாம் ராசினா உங்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும் உங்களை எப்படி சரி பண்ணணும் உங்களை எப்படி நிம்மதி பெருமூச்சுக்கு கொண்டு வரணும் உங்களை வெற்றி உங்களை எப்படி கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும் அப்போ எத்தனை எத்தனை துலாம் ராசி என்பர்கள் நம்ம இடத்துல வந்து வாராகி இடத்துல வந்து ஜெயிச்சவங்க ஏராளம் அப்படி பார்க்கின்ற பொழுது துலாம் ராசி என்பர்களே இந்த மாதம் செப்டம்பர் மாதம் நீண்ட நாட்கள் கனவுகள் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய காலம் குறிப்பாக குடும்பத்தில் உறவு முறைகளில் ரிலேஷன்ஷிப்பில் பார்ட்னர்ஷிப்பில் மற்றும் பிஸ்னஸ் ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாம் கைகூடும் வெளிநாடுகள் சென்று வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் உருவாகும் அல்லது வெளிநாடுகளில் இருக்கிறீங்க அங்கே வந்து ஒரு பிஸ்னஸோ அல்லது ஜாபோ கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு இல்லை வெளிநாடுகளில் இருக்கீங்க வேலை செய்கிற இடத்துல பிரச்சனையாக இருக்குது பிஸ்னஸ் ப்ராப்ளமாக இருக்குது தொழில் அமைப்புகளில் பிரச்சனையாக இருக்குது திருஷ்டி அதிகமாக இருக்குது செய்வினை கோளாறுகள் இருக்குது அப்படி இல்லாட்டி வந்து மெயினாக விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ரெனிவல்ஸ் அந்த ரெனிவல்ன்ற வார்த்தையை அதுக்கு தான் சொன்னேன் விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் என்கொயரிகள் துலாம் ராசிக்கு எப்பயோ பண்ண விஷயமா இருக்கும் துலாம் அந்த என்கொயரிகள் சம்பந்தப்பட்டது கேஸ் போலீஸ் கேஸ் வம்பு வழக்குகள் வம்பு வழக்குகள் இவையெல்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் துலாம ராசி என்பர்களே அவையெல்லாம் சரியாப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு போல் பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்டது அன்னந்தம்பிங்கள் சகோதர சகோதரிகளோடு வரக்கூடிய மோதல்கள் அல்லது அவங்களால வரக்கூடிய திருஷ்டிகள் மறைமுகமான திருஷ்டிகள் அவள் உடன் பிறந்தவர்கள் ஆண் பெண்கள் யாராக இருந்தாலும் பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இடப்பிரச்சனைகள் அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் சரியாகும் இல்லை ஒரு இடம் வாங்கின சாமி அது டாக்குமெண்ட் ப்ராப்ளமாக இருக்கு இல்லை ஒரு இடம் வாங்கின சாமி நம்மளால் போய் ஆக்கிபை பண்ண முடியல ஒருத்தர் வந்து மிரட்டுறாங்க அப்ப அந்த மாதிரியான காரிய தடைகள் இருக்குமே ஆனால் அந்த காரிய தடைகள் உடையும் ஆனால் ஜென்ம ஜென்மாந்திரத்தில் ஒரு விஷயம் மட்டும் துலாம் ராசி என்பர்களே மனசில் வச்சுக்கோங்க யார் உங்கள் நீங்கள் வந்து நல்லா இருக்கணும்னு அதிகமாக நினைக்கிறாங்களோ விஸ்வாசமாக இருக்கிறார்களோ மனமு வந்து இருக்கிறார்களோ குருவுக்கு சமமானவர்களுக்கு எந்த நிலையிலும் தவறு செஞ்சிடாதீங்க அலட்சியமாக இருந்து இருந்துடாதீங்க துலாம் ராசி என்பர்களுக்கு அது ஒன்று தான் நான் வந்து அட்வைஸாக ரொம்ப முக்கியமா சொல்ல வேண்டிய பாயிண்ட் அந்த இடத்துல குரு சம்பந்தப்பட்ட இடத்துல நீங்க துரோகம் செய்யக்கூடாது ஒரு ரூபாயானாலும் அது விசுவாசம் அப்படிங்கிறது அந்த இடத்துல இருக்கணும் அப்படி இருப்பீர்களேயானால் வாழ்க்கையில உங்களுக்கு என்னைக்குமே கஷ்டம் வராது அப்ப இந்த செப்டம்பர் மாசத்தை பொறுத்தவரையிலே வேலை வாய்ப்பு குடும்பம் திருமண வாழ்க்கை மெயினாக வேலை வாய்ப்புகள் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் நீண்ட நாட்களாக தொழிலை நீங்கள் எப்படி ஜெயிக்கணும் என்ன வருமானம் வரணும் என்ன சம்பாதிக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அது எல்லாம் முழுமையாக கிடைக்கக்கூடிய மாதம் இந்த செப்டம்பர் மாதம் இது போக உங்களுக்கு கேள்விகள் இருக்கு சாமி எனக்கு நீங்கள் சொன்னது எல்லாமே ஒத்து போகுது இவ்வளோ சூப்பராக சொல்றீங்களே என் ஜாதகம் எனக்கு இது சரியாகுமா எனக்கு இது நடக்குமா எனக்கு இது கிடைக்குமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் நிச்சயமாக நன்றி நமச்சிவாயம் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்